கேள்வி பிறந்தது அன்று, நல்ல பதில் கிடைத்தது இன்று.
வணக்கம் அன்பர்களே. thagaval salaram வழங்கும் அறிவியல் உண்மைகள் scientific facts காணொளி தொடருக்கு தங்களை அன்புடன் அழைக்கின்றேன்.
மயக்கம் எனது தாயகம், மௌனம் எனது தாய்மொழி, கலக்கம் எனது காவியம்.
மனதை அமைதிப்படுத்தும் மர்மம், Sedative ரசாயனங்களின் செயல்முறை. நாம் சில நேரங்களில் நிம்மதியாக இருக்க ஒரு தூக்க மருந்து குடிக்க வேண்டும் அல்லது மயக்க மருந்து கொடுக்கப்பட்டது என்ற வார்த்தைகளை கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் இந்த Sedative ரசாயனங்கள் உண்மையில் என்ன? அவை நம் மனதிலும் உடலிலும் எப்படி செயல்பட செய்கின்றன? இப்போது நாம் பார்க்க போகும் விஞ்ஞான உண்மைதான் இது. Sedative என்றால் என்ன? Sedative என்பது ஒரு வகை மருந்து அல்லது ரசாயனம். இவை நம் மன சஞ்சலத்தை குறைத்து நரம்பு மண்டலத்தை சீராக்கி தூக்கம், அமைதி, மெதுவான இயக்கங்கள் ஆகியவற்றை ஏற்படுத்துகின்றன. இதில் பயன்படுத்தப்படும் சில முக்கிய வகைகள் Benzo dia zepines, Barbitu rates, Anti histamines, Herbal sedatives, Chamomile போன்றவை ஆகும். இவை எப்படி செயல்படுகின்றன? Sedatives நம் மூளையில் உள்ள GABA எனும் நரம்பு தடை ரசாயனத்தை தூண்டுகின்றன. GABA என்பது நரம்புகளில் செயலிழப்பை ஏற்படுத்தும் முக்கியமான நரம்பு ஊக்கி. Sedative மருந்துகள் இந்த GABAவை அதிகமாக செயல்படுத்தி நரம்பு சுழற்சியை மெதுவாக்கி மன அழுத்தத்தை குறைக்கின்றது. தூக்கம் மற்றும் நிம்மதி ஏற்படுகின்றது. எப்போது இவை பயன்படுத்தப்படுகின்றது? மயக்க சிகிச்சைக்கு முன், அறுவை சிகிச்சைக்கு முன்னதாக, அதிக மன அழுத்தம், பீதி, பதட்டம் போன்ற மருத்துவ நிலைகளில், தூக்கமின்மை மற்றும் மன அழுத்தம் அதிகமுள்ள நோயாளிகளுக்கு மற்றும் கடுமையான வலி இருக்கும் போது நரம்பியல் தடை மூலம் வலி உணர்வை குறைப்பதற்கும் இவை பயன்படுத்தப்படுகின்றன. உடல் மீது தாக்கங்கள். Sedative சாதாரணமாக தூக்கத்தையும் அமைதியையும் தரும், ஹார்மோன்களின் உச்சத்தை குறைக்கும், இதயத்தின் துடிப்பு, இரத்த அழுத்தம் ஆகியவற்றை மெதுவாக்கும். ஆனால் எதிர்வினைகளும் உண்டு. அதிக டோஸ் கொடுக்கும் போது மயக்கம், மூச்சு தடை ஏற்படும். நீண்ட காலம் உட்கொண்டால் அது ஒரு பழக்கமாகி வித்ட்ராயல் சிம்டம்ஸ் ஏற்படலாம். கட்டுப்பாடின்றி பயன்படுத்தினால் அதிர்ச்சிகரமான பக்க விளைவுகளும் ஏற்படக்கூடும். இயற்கையான Sedative இருக்கின்றதா? ஆம். சில தாவரங்களும் மூளையின் GABA செயல்பாட்டை தூண்டும் சக்தி கொண்டவை.
Valerian root, Chamomile தேயிலை, லாவெண்டர் எண்ணெய் இவை தூக்கத்தையும் மன அமைதியையும் ஏற்படுத்துவதற்காக இயற்கை செடேட்டிவ்களாக பயன்படுத்தப்படுகின்றன. மருத்துவ வழிகாட்டி முக்கியம். அவை நரம்பு அமைப்பில் நேரடி தாக்கம் ஏற்படுத்துவதால் தவறான பயன்பாடு உயிருக்கு ஆபத்தான நிலையை உருவாக்கும். எனவே செடேட்டிவ்ஸ் எப்போதும் மருத்துவரின் அறிவுரையோடு மட்டுமே எடுத்துக்கொள்ளப்பட வேண்டும். நிறைவாக, Sedative ரசாயனங்கள் நம் மனத்தையும் உடலையும் நேர்த்தியாக அமைப்பதில் ஒரு சுடரொளி போன்றவை. ஆனால் அவை மிகுந்த பொறுப்புடனும் மருத்துவ கட்டுப்பாடுடனும் மட்டுமே பயன்படுத்தப்பட வேண்டும்.
நன்று நண்பர்களே, thagaval salaram வழங்கும் அறிவியல் உண்மைகள் தொடரின் பிறிதொரு காணொலியில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.